கண்ணை திறக்கணும் சாமி. மனிதனை வறுமையிலிருந்தும் நோயிலிருந்தும் காக்கணும். ஜாதி மதங்களை அடியோடு ஒழிக்கணும். பாட்டாளி தொழிலாளி நலமோடு வாழணும். உழவனும் உழைப்பாளியும் உயர்ந்திட வேணும். உயர்ந்த குடி தாழ்ந்த குடி என்ற பேதங்கள் விலகணும். சமத்துவமாக மனிதர்கள் வாழணும். மும்மாரி பொழியணும். நாடு செழிக்கணும். நல்லாட்சி மலர்ந்திடணும். மறுமலர்ச்சி காண வேண்டும். பஞ்சம் நீங்கி பசியாற வேண்டும். பெண்களை போற்றி பேரின்பம் காண வேண்டும். அதர்மத்தை அழித்து தர்மத்தை காக்கணும். சேரிக்குள்ளே நீ ஒரு முறையாவது சென்று வர வேண்டும். சேரிக்குள்ளே நீ ஒரு முறையாவது சென்று வர வேண்டும் சாமி. ஏழைகளின் கண்ணீரை பன்னீராக மாற்ற வேண்டும். ஏழைகளின் கண்ணீரை நீ பன்னீராக மாற்ற வேண்டும். செந்தமிழ் என்றும் உலகை ஆள வேண்டும். இந்த செந்தமிழ் என்றும் உலகை ஆள வேண்டும். செந்தமிழன் என்றும் நாட்டை ஆள வேண்டும். இந்த செந்தமிழன் மட்டும் நாட்டை ஆள வேண்டும். இந்தியாவிற்கு நல்ல தலைவனை தர வேண்டும். இந்தியாவிற்கு நல்ல தலைவனை மட்டுமே நீ தர வேண்டும் சாமி. என் தாய் தந்தையாரை மீண்டும் தந்தருள வேண்டும். என் தாய் தந்தையாரை மீண்டும் தந்தருள வேண்டும் சாமி. அதற்காக கண்ணை திறக்கணும் சாமி. அதற்காக நீ ஒரு முறையாவது கண்ணை திறக்கணும் சாமி. கொஞ்சம் கண்ணை திறக்கணும் சாமி.